இன்றைக்கி நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக பேனை நம்ம ஹீட் பண்ண வச்சிடலாம். ஹீட் பண்ணிவிட்டு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணணும். வெந்தயம் ஆட் பண்ணதும் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகு உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு கட் பண்ணி சேர்த்து நல்லா வந்து வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்குது, நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுன்னா நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்தா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பிறகு நம்ம தேவையான அளவு உப்பு வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணலாம். இப்போது இப்போ உப்பு சேர்த்து வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் வதங்கி இந்த மாதிரி ஒரு முக்கால் ஸ்டேஜில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால தக்காளியும் சீக்கிரமாகவே வெந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்குறதா இருந்ததுன்னா தக்காளி சேர்க்குறதுக்கு முன்னாடியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுறணும். நான் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்தா இன்னும் கொஞ்சம் கூட வந்து நல்லாவே ஃப்ளேவராக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஸ்பைஸுக்கு தேவையான அளவு சில்லி பவுடர். நான் வந்து கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இந்த சில்லி பவுடர் வந்து ரொம்பவே ஸ்பைஸு. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, அதாவது மல்லிப்பொடி வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வந்து நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ பச்சை வாசனை இருந்ததுன்னா நம்ம கிரேவிக்கு வந்து ஒரு டேஸ்ட் இருக்காது, அந்த பொடியுடைய ஸ்மெல் தான் இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அந்த பச்சை வாசனை போகட்டும். இப்போ நல்லா போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம நண்டை வந்து ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு நண்டும் அந்த மசாலாவும் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நண்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்துடலாம் மூடியை.
நண்டில் மசாலா வந்து ஓரளவுக்கு பிடிச்சாச்சு. இனி இந்த டைமில் நான் ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து கிரேவி கொஞ்சம் வேணும், அதனால தான் தண்ணி தண்ணி இருந்தால் தான் கொஞ்சம் கிரேவி வந்து நமக்கு வரும். அப்போ இனி வந்து நல்லா தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நண்டு வந்து வெந்து வாரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் நல்லா வேகட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது மினிமம் நம்ம நண்டை வேக விடணும். அதனால் நல்லா மூடி போட்டு வேக விட்டுருங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து வெந் நல்லா கொதிச்சிருச்சு வேக வச்சதும். பாருங்கள், இந்த டைம் உப்பு செக் பண்ணணுன்னா உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு குறவாக இருந்ததுன்னா ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நண்டு கொஞ்சம் கூட வேகணும். அதனால் நம்ம இன்னும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த டைமில் வந்து நம்ம இந்த கிரேவி கூட மசாலா ஆட் பண்ணணும். அது ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு கப் தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஜீரகம் ஒரு டீஸ்பூன். ஜீரகம் வந்து நான் கொஞ்சம் கழுவி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகு சில்லி பவுடர் ஆட் பண்ணாலும் பெப்பர் வந்து இதில் ஆட் பண்ணுறது கொஞ்சம் கூட வந்து நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவு பெப்பர், ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் பெப்பர் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இனி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா அரைச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சு. இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். நான் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இந்த கோகோனட் அரைக்காததுனால கொஞ்சம் வந்து ஃபைன் பேஸ்ட் ஆகலை. ஆனால் ஃபைன் பேஸ்ட்டு இன்னும் நம்ம ஆக்கி அரைக்கும்போது கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். இதுவும் ஓகே தான். தேங்காய் வந்து இங்கே நான் ஃப்ரீசரில் வச்சுருக்கிறதுனால நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு ஆக்கி அரைக்கும்போது கொஞ்சம் கூட ஃபைன் பேஸ்ட்டாக வந்து தெரியும். இப்போது நல்லா நம்ம கிரேவி வந்து நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போது இந்த நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்க தண்ணி வந்து கொஞ்சம் கூட வற்றும்போது கொஞ்சம் கட்டியான கிரேவியாக வரும். ஆனால் இந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு கொஞ்சம் கறியாக வேணும்னா கூட இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்மளோட நம் நண்டு கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரைஸ் கூட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். ரைஸ் மட்டும் இல்லை, எந்த டிஷ் ஆனாலும் Dosai, இட்லி, சப்பாத்தி, பூரி எது கூட வேணாலும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த இதுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள்.